வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான், ரொம்ப பெருசாலாம் இதில் இல்லை. இந்த வெண்டைக்காய் வந்து எப்படி நல்லா அந்த வளவளப்பு இல்லாமல் வதக்கி எடுத்து குழம்பு செய்யணும், இந்த நல்லெண்ணெய் விடுறது, கொஞ்சம் சின்ன விஷயங்கள் அரைச்சி ஊற்றுறதுக்கு என்னென்ன போடணுங்கிறது. வாங்க நம்ம சேனலில் இன்றைக்கி இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு நான் வெண்டைக்காவை கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணியிருக்கேன். நம்ம பொரியல்னால் நம்ம கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணுவோம் இல்லையா, நான் பெரிய சைஸ் கட் பண்ணிவிட்டு இதில் இருக்க அந்த வளவளப்பை நம்ம எடுத்துகிட்டு தான் சமைக்கணும். நீங்கள் அந்த வளவளப்போடையே வந்து சமைக்கக்கூடாது. நான் இந்த வளவளப்பு எடுக்கிறதுக்கு பாருங்கள், வெண்டைக்காயை கட் பண்ணிவிட்டு சட்டியில் போட்டு, வடை சட்டியில் போட்டுட்டு ஒரு கடாயில் போட்டுட்டு நான் வந்து மோர் விடுறேன். மோர் விட்டு நீங்கள் வதக்கும் போது உங்களுக்கு அந்த பிசு பிசுப்பு வந்து சீக்கிரம் வந்து எடுத்துகிட்டு வரும். காமிக்கிறேன் பாருங்கள், நான் மோர் விட்டு வதக்கிட்டு அந்த பிசு பிசுப்பு வந்து அந்த சட்டியினுடைய அடியில் எப்படி செட்டில் ஆகுங்குது அப்படிங்கிறது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ரொம்ப நேரம் செய்ய வேணாம், ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னாவே போதும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெண்டைக்காயை கட் பண்ணிட்டு இந்த மாதிரி மோர் விட்டு, தயிர் வேண்டாம், மோர் விட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் போடும் போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, இப்போ பாருங்கள் ஒட்டாமல் வருது வெண்டைக்காய். அடியில் பாருங்கள், நான் சொன்னேன் இல்லையா அந்த வளவளப்பெல்லாம் அடியில் நல்லா ஒட்டிக்கும் அப்படின்னுட்டு கருப்பாக அங்கே பாருங்கள் ஸ்டெயின் எந்த மாதிரி அந்த அளவுக்கு நல்லா கருப்பாக ஒட்டி வந்திருக்கு அந்த வளவளப்பு. இப்போ வெண்டைக்காய் பாருங்கள் உதிரி உதிரியாக தனித்தனியாக நல்லா இருக்குது. இதை நம்ம வந்து இப்போ எப்படி குழம்பு செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் குழம்பு செய்கிறதுக்கு மண் பாத்திரம் தான் யூஸ் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட. நான் மண் சட்டி வச்சுட்டேன், நல்லெண்ணெய் விடுறேன். புளிக்குழம்பு அப்படிங்கிறனால நல்லெண்ணெயில் சமைச்சிங்கன்னா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய்ங்க. நல்லெண்ணெய் விட்டுட்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்ச பிறகு பாருங்கள் பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். நல்லா பொடிச்சு, நான் வந்து பெருங்காயத்தூள் வாங்க மாட்டேன், பெருங்காய கட்டி வாங்கிட்டு அதை நல்லா வறுத்துட்டு பொடிச்சு வச்சுப்பேன். அதுதான் நான் யூஸ் பண்ணுவேன். அடுத்தது கடுகு போட்டுக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்ல மணமாகவும் இருக்கும். இப்போ வெந்தயம் போட்டுக்கலாம். புளிக்குழம்புக்கு இந்த வெந்தயமும் இந்த பெருங்காயம், நீங்கள் வடகம் வாங்கி வச்சுருந்தீங்க அப்படின்னா வெங்காய வடகம் அந்த மாதிரி போட்டு கூட தாளிக்கலாம். இன்றைக்கி என்கிட்ட இல்லை, அதனால் நான் போடலை. நீங்கள் போட்டு கூட தாளிச்சுக்கோங்க. வெங்காய வடகம் போட்டு புளிக்குழம்பு செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். சின்ன வெங்காயமும் பூண்டும், நான் மோஸ்ட்டாக சின்ன வெங்காயம் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம் எங்கள் வீட்டில். அதனால் சின்ன வெங்காயம் பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
வெங்காயம், பூண்டு, இந்த கொஞ்சம் வரமிளகா, கருவேப்பிலையெல்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த எண்ணெயில் மிளகா போடும் போது அந்த மிளகாவுடைய காரம் உங்களுக்கு நல்லா குழம்புல கிடைக்கும். அதனால தான் எப்போவுமே வரமிளகாயை எண்ணெயில் போட்டு தாளிப்பாங்க. வரமிளகாய் எண்ணெயில் போட்டு தாளிக்கும் போது அந்த எண்ணெயில் அந்த காரம் இறங்கும் போது குழம்புலையும் உங்களுக்கு நல்லா காரம் கிடைக்கும். நல்லா வறுத்து எடுத்த மாதிரி. இப்போ அந்த வெந்தயம் வந்து பாருங்கள், கலர் மாறட்டும், பொரிஞ்சு வரணும் இல்லையா? அந்த பொரிஞ்சு வந்த பிறகு வெங்காயமும் சின்ன வெங்காயமும் பூண்டும் நான் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பெருங்காயம் அதாவது வெந்தயம் வந்து நல்லா கருப்பாயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நான் வந்து சின்ன வெங்காயம் பூண்டு தெரியுதுங்களா? சின்ன வெங்காயம் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கின பிறகு நம்ம வந்து வதக்கி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பிசு பிசுப்பெல்லாம் இல்லாமல் வெண்டைக்காய், அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நான் வந்து புளியோட கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி கொஞ்சம் புளி போட்டு தனியாக கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதனால் நான் தக்காளி வதக்கிறதுல ஆட் பண்ணலை. நீங்கள் கரைச்சி செய்யும் போது அந்த புளிக்குழம்பு கொஞ்சம் டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ வர தக்காளியெல்லாம் வதங்க மாட்டேங்குது இல்லைங்களா? அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், புளியோட கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வதக்கி வச்ச அந்த பிசு பிசுப்பு இல்லாமல் வதக்கி வச்ச வெண்டைக்காயை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதையும் ஒரு 2 to 3 minutes இந்த இதோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க அந்த நல்லெண்ணெயோட. இங்கே பாருங்கள், நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கி எடுக்க வேண்டாம், நல்லா வதக்கி விடுங்க. இப்போ மஞ்சள் தூளும் உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். கல் உப்பு தான் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, கிறிஸ்டல் சால்ட்டு நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், மஞ்சள் தூள் ஆட் பண்ணிட்டேன். அடுத்தது கிறிஸ்டல் சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிறிஸ்டல் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு நாம் புளி வந்து ஊற வச்சு தக்காளி ஒன்று எடுத்திருக்கேன், அதை கரைச்சி வச்சுருக்கேன். அதை இதில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ பாருங்கள், வதக்கி விட்டுட்டேன். ஒரு 2 to 3 minutes நல்லா வதங்கி இருக்கிறது தெரியுதுங்களா உங்களுக்கு? அந்த வெங்காயத்தோடு மிக்ஸ் ஆகி. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் சொன்னேன் இல்லையா, புளி தண்ணியோட புளியோட தக்காளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து அதிகமாக எடுக்க வேண்டாம், எவ்வளோ தண்ணி இருக்கோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இதில் நான் மிளகாத்தூளும் தனியாத்தூளும் ஆட் பண்ணிக்க போகிறேன்.
மிளகாத்தூளும் தனியாத்தூளும் இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் தண்ணி கன்சிஸ்டன்சி நீங்கள் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் மிளகாத்தூள் மிளகா போட்டனால ஒரு கரண்டி இல்லை ஒரு 1.5 ஸ்பூன் வந்து கரண்டி சாரி 1.5 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட சாம்பார் மிளகாத்தூள் தான் இருக்குன்னா அதை நீங்கள் அப்படியே கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் தனித்தனியாக வச்சுருக்கேன், அதனால் ஆட் பண்ணுறேன். நீங்கள் இல்லை குழம்பு மிளகாத்தூள் இருக்குது, அதாவது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சில பேர் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, மிளகாயும் தனியாவும் எல்லாம் சேர்த்து அரைச்சி அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஆட் பண்ணிவிட்டு அந்த மிளகாவுடைய பச்சை வாசம், மிளகாத்தூள் தனியாத்தூளுடைய பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சு அந்த புளி கரைசலுடைய பச்சை வாசம், அந்த மிளகாத்தூள் தனியாத்தூளுடைய வாசம்லாம் போயிட்டு கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். பாருங்கள், நான் உப்பு கொஞ்சம் எனக்கு கம்மியாக இருக்குது, அதனால் உப்பு ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதெல்லாம் கொதிச்சு வரட்டும். இது ரொம்ப நேரம் வேகணும்னு இல்லைங்க, ஏன்னா வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் வேகாமல் இருந்தாவே நல்லா தான் இருக்கும். இப்போது நான் இதுக்கு ஒரு பேஸ்ட், தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறேன். அதுக்கு கசகசா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது எள்ளு. இது புளிக்குழம்புங்கிறதுனால வறுத்த எள்ளு, அதாவது நான் வீட்டில் எள்ளை வந்து வாங்கி க்ளீன் பண்ணி வறுத்து வச்சுப்பேன். புளிக்குழம்புக்கெல்லாம் நான் ஆட் பண்ணுவேன், காரக்குழம்புக்கெல்லாம். அதனால் அதோட கொஞ்சம் எள்ளு, தேங்காய், தேவையான அளவுக்கு பொட்டுக்கடலை. அந்த கன்சிஸ்டன்சி தண்ணியாக இல்லாமல் குழம்பு கொஞ்சம் கிடைக்கும் இல்லைங்களா, அதுக்காக ஆட் பண்ணி இதை நான் ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ நல்லா ஒரு அந்த பால் மாதிரி கன்சிஸ்டன்சி, தேங்காய் பால் தெரியுதுங்களா? ஏன்னா கசகசா எள்ளெல்லாம் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம்ல, ஸோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ பாருங்கள், குழம்பு கொதிச்சு சைடில் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குங்களா, நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்களா, நிறம் மாறிடுச்சு. நம்ம போடும் போது இருந்ததை விட இப்போ அந்த நிறம் மாறி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வெண்டைக்காய் வேகணும்னு நீங்கள் செக் பண்ண வேணாம், அது ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு தேவை கிடையாது. நம்ம இப்போ வந்துட்டு அந்த பச்சை வாசம் போன உடனே நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு அதை ஒரு 5 to 5 minutes போதும். தேங்காய் ஊற்றின பிறகு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்காதீங்க. இதில் நான் கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்சி அந்த ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு அலசிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நேரம் 5 மினிட்ஸ் இருந்தால் போதும். நான் மீதி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணிட்டேன் பாருங்கள். இந்த தண்ணி ஆட் பண்ண பிறகு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் விடுங்க, அதுக்கு மேலே விடாதீங்க. 5 மினிட்ஸ் விட்டுட்டு கடைசியாக நம்ம வந்து நல்லெண்ணெய் விட்டு இறக்கிடலாம். ஆஃப் பண்ண பிறகு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னுட்டு. இது ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும், க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் நல்லெண்ணெய் விட்டுக்க போகிறேன். இதை வந்து செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தேங்காய் எண்ணெய் இல்லை, ஐ மீன் நல்லெண்ணெய் கடைசியாக விட்டுக்கோங்க ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு. அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.